tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் தலைவலியை சரி செய்யும் 9 சூப்பர் உணவுகள். நிறைய பேருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும். அவ்வாறு தலைவலி வந்தால் அதனை தாங்கிக் கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இத்தகைய தலைவலி ஏற்படுவதற்கான காரணம் உடல் வறட்சி, தூக்கமின்மை, அதிகமான வேலைப்பளு, மன அழுத்தம் மற்றும் மது அருந்துவது போன்றவை. மேலும் ஒரு சில சத்துக்கள் குறைபாடும் தலைவலியை உண்டாக்கும். சிலர் தலைவலி வந்தால் உடனே மாத்திரைகளை போடுவார்கள். அவ்வாறு எப்போது தலைவலி வந்தாலும் மாத்திரைகளை போடும் பழக்கத்தை கொண்டால் பின் அது பழக்கமாகி உடலுக்கு கேடு விளைவிக்கும். எனவே அவ்வாறு மாத்திரைகளை போட்டு தலைவலியை குணமாக்குவதை விட அவற்றை ஏற்படுத்தும் செயல்களை தவிர்த்து தலைவலியை சரி செய்யும் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு வந்தால் தலைவலியை குணமாக்குவதோடு உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த ஆரோக்கியமான உணவுகள் என்னவென்று கேட்டு அதனை சாப்பிட்டு தலைவலியை சரி செய்யலாம். 1. உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் தலைவலியை சரி செய்யலாம். அதிலும் மது அருந்துவதால் ஏற்படும் தலைவலியை குணமாக்கும். பொதுவாக மது அருந்தினால் சிறுநீர் அடிக்கடி வரும். இதனால் உடலில் வறட்சி ஏற்பட்டு உடலுக்கு அவசியமான சத்தான பொட்டாசியம் வெளியேறும். இத்தகைய பொட்டாசியம் உருளைக்கிழங்கில் அதிகம் உள்ளது. எனவே தலைவலி இருக்கும் போது உருளைக்கிழங்கை தோலோடு சாப்பிட்டால் வாழைப்பழத்தை விட அதிகப்படியான பொட்டாசியத்தை பெறலாம். தர்பூசணி. உடலில் வறட்சியினால் தலைவலி வரும். எனவே தலைவலியின் போது மாத்திரைகளை சாப்பிடுவதை விட நீர்ச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்களான தர்பூசணியை சாப்பிடலாம். அதிலும் தர்பூசணியில் நீர்ச்சத்து மட்டுமன்றி மக்னீசியம் சத்தும் அதிகம் உள்ளது. மக்னீசியம் அதிகமுள்ள உணவுகளை உண்டாலும் தலைவலியை குறைக்கலாம். காஃபி. நாம் தலைவலியின் போது காஃபி குடித்தால் தலைவலி போய்விடும். ஏனெனில் தலைவலிக்கும் போது உட்கொள்ளும் மாத்திரைகளில் காஃபைன் இருப்பதால் தான் தலைவலி குணமாகிறது. ஆகவே தலைவலிக்கும் போது காஃபைன் அதிகமுள்ள காஃபியை குடித்தால் தலைவலிக்கு நிவாரணம் கிடைக்கும். அதிலும் ஒரு கப் குடிப்பது போதுமானது. கோதுமை பான். கார்போஹைட்ரேட் உடலில் குறைவாக இருந்தால் தலைவலி உண்டாகும். எனவே காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை சேர்க்க வேண்டும். அதற்கு கோதுமை பான் மற்றும் பழங்கள் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். இதனால் உடலில் உள்ள செரோட்டின் உற்பத்தி அதிகமாகி மனநிலையும் நன்கு இருக்கும்.
பாதாம். நிறைய ஆய்வுகளில் பாதாமில் இருக்கும் மக்னீசியமானது தலைவலிக்கு சிறந்த தீர்வை தரும் என்று சொல்லுகிறது. எனவே ஒற்றை தலைவலியால் பாதிக்கப்பட்டவர்கள் மக்னீசியம் உணவுகளை சாப்பிட்டால் நல்லது. அதற்கு பாதாம், வாழைப்பழம், அவகேடோ போன்றவற்றை சாப்பிட வேண்டும். காரமான உணவுகள். தலைவலியின் போது கார உணவுகளை சாப்பிட்டால் தலைவலியானது சீக்கிரம் பறந்து போய்விடும். தயிர். தலைவலியின் போது கல்சியம் உள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். இதனால் தலைவலி குணமாவதோடு உடலில் ஏற்படும் கல்சியம் குறைபாட்டையும் தடுக்கலாம். அடுத்து எள். எள்ளில் விட்டமின் இ அதிகம் உள்ளது. ஆகவே இதனை சாப்பிட்டால் உடலில் உள்ள ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிப்பதோடு கடுமையான தலைவலியும் போய்விடும். மேலும் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இவற்றில் மக்னீசியம் அதிகம் உள்ளது. பசலைக்கீரை. பசலைக்கீரை உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு தலைவலியையும் குறைக்கும். எனவே தலைவலிப்பது போல் இருந்தால் அந்த நேரம் சலட் செய்து அதில் லெட்யூஸ் பயன்படுத்துவதற்கு பதிலாக பசலைக்கீரையை பயன்படுத்தலாம். இதனால் தலைவலியை குறைக்கலாம். இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் தலைவலியை சரி செய்யும் 9 சூப்பர் உணவுகள். நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.